விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமாக இதை ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அப்புறம் அந்த படிகளில் அவர் தனியாக இறங்கி வருவது போல, அது எல்லா இடங்களுக்கும் போனாலும் நீங்கள் ஒரு விஷுவலில் அவர் தனியாக வர மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அங்கே செக்யூரிட்டிஸ் நேரத்தில் வர்றது வருவார்.
ஜஸ்ட் ராம ராமேஸ்வரத்துல அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல நடந்து வருவாரு, ஸ்ரீரங்கத்துல வருவாரு.
அப்புறம் அங்கே இதுலேயே நீங்கள் ஜம்முலேயே அந்த ஒரு பாலத்தை திறந்து வைக்கும்போது பார்த்துருக்கீங்களா, அது ஒரு ஆளாக வர்றது.
ஆமா, ஒரு ஆளா வருவார், அவ்வளவு பெரிய பாலத்துல
ஆமாம், அது அந்த மாதிரியான ஒரு எல்லா இடங்கள்லையுமே தன்னுடைய அது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு ஸ்டைல்.
ஒரு சிக்னேச்சர்.
எல் இல்லை, இப்போ வேற எந்த தலைவர்களையும் நீங்கள் பார்க்க, ஈவன் பெரும்பாலான தலைவர்களுடைய புகைப்படங்களை வச்சு நீங்கள் அது எந்த இடத்துல நிகழ்ந்துன்னு சொல்லிடலாம்.
வாஜ்பாய் அப்படி நம்ம பார்த்தது இல்லை, மன்மோகன் சிங் பார்த்தது இல்லை, அத்வானி பார்த்தது இல்லை.
ஏன்னா அங்கே இருக்கிற லோக்கல் லீடர்ஸ் கூடவே இருப்பாங்க. இவர் வந்து செக்யூரிட்டி கூட இல்லாமல் நிச்சயமாக ஒரு ஆ ஒரு விஷுவல் கண்டிப்பாக நம்ம வந்து அவர் எங்கே போனாலும் நம்ம அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்க்கலாம்.
விஷுவல் அவர் மட்டும் தான் வருவாரு, எஸ்பிஜி கூட வர மாட்டார்.
யாருமே இல்லாமல் அவர் மட்டுமே இருக்கு. அது அவருடைய, ஏனென்றால் அவர் மக்களுக்கு அதன் மூலம் ஒரு செய்தியை.